அருமையான முள்ளங்கி, முருங்கைக்காய், பூசணிக்காய் இருந்தால் போடலாம். போட்டு ஒரு சாம்பார், துவரம்பருப்பு அதோட சேர்த்தது. மற்றது நான் கடலை வடையும் அப்பளம் வச்சு சாப்பிட போகிறேன் சோறோட. அருமையாக இருக்கும், வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டைன்மெண்ட். நான் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு அருமையான சாம்பார் வைக்க போகிறேன். முள்ளங்கி, முருங்கைக்காய், பூசணி போட்டு அதோட வந்து துவரம்பருப்பு. இப்போ வந்து சட்டி வச்சுருக்கேன். சட்டியில் வந்து ஒரு பெரிய கரண்டியால் மூணு கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன், மேச கரண்டியால். அதில் கொஞ்சம் கடுகை போடுவோம். கடுகை போட்டுட்டு கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, ரம்பையில் காஞ்ச மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம், அதோட வந்து அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு ஆறு பல்லு பூண்டு. பூண்டு கொஞ்சம் தாராளமாக போடலாம், அதையும் போடுவோம். போட்டுட்டு இதை வந்து ஓரளவு பொன்னிறமாக வரட்டும். இப்போ எல்லாத்தையும் கலந்து விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வதங்கி கொண்டு இருக்குது. இப்போ வடிவாக கிளறி போட்டு நான் இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இப்படி இந்த வதக்குறேன். வதக்கி போட்டு ஒரு ஐம்பது வீதத்துக்கு மேலே வதங்கிடும். இதை வந்து இதில் வந்து அரைக்கரண்டி, பெரிய கரண்டியில் அரைக்கரண்டி உப்பு போடுறேன். இது கல் உப்புன்றதுனால கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். அதனால் என்ன சொன்னால் வந்து நான் துவரம் பருப்புக்கும் கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சேன் நான், அதையும் காமிக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, முள்ளங்கி முள்ளங்கி ஒரு முள்ளங்கி வெட்டி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கைக்காய், பூசணிக்காய். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் துவரம் பருப்பு ஏற்கனவே வேக வச்சுட்டு எடுத்து வச்சு வேக வச்சாச்சு. இது ஒரு முக்கால்வாசி வெந்துருச்சு. அப்புறம் வந்து சாம்பாருக்குள்ள போட மீதி வெந்து கணக்காக வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதத்துக்கு இந்த பாருங்க, ஐம்பது வீதம் நல்லா வதங்கிருச்சு, பொரிஞ்சு வதங்கினதுனால. இப்போ வந்து இதில் வந்து முருங்கைக்காய் போடுவோம். முருங்கைக்காய் கொஞ்சம் அந்த எண்ணெயில் வந்து கொஞ்சம் வதங்கி வரணும். இந்த முருங்கைக்காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இதை கிளறி விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த முருங்கைக்காய் வந்து வேகட்டுமா, அப்போ தான் அந்த சாம்பாருக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நான் அடிக்கடி கிளறி விட்டு நான் பாருங்கள். அதோட வந்து பிறகு தாளித்து போட தேவையில்லை. என்ன சொன்னால் வெங்காயம் எல்லாம் இந்த மாதிரி தாளித்து வந்துடும். இப்போ வந்து முள்ளங்கி முள்ளங்கியும் போட்டு கிளறுவோம். முள்ளங்கியை போட்டு கிளறி போட்டு இதை வந்து நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விட போகிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துவரம் பருப்புக்கு சாம்பார் கொஞ்சம் கண்டிப்பாக பெருங்காயம் போடணும். அப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டுருவோமா.
பெருங்காய கட்டி இருந்தாலும் சரி, பவுடர் இருந்தாலும் சரி, கொஞ்சம் போட்டு கிளறுவோம். அப்புறம் சேர்த்து கலக்கேக்கில் சரியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நிமிஷம் மூடி விட்டு நான் இப்போ கிளறி போட்டு இப்போ எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுங்க. இப்போ ஒவ்வொரு முறையும் செய்யக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாம்பாருக்கு அந்த வெங்காயம் எல்லாம் அந்த வதங்கி நல்லா வர்றதுனால நல்லா இருக்கும். இப்போ வந்து இதுக்கு பூசணியை போட்டுருவோம். பூசணியை போட்டுட்டு அதையும் வந்து எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் மூடி விட்டால் காணும். ஒரு நிமிஷம் அப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிமிஷம் ஆச்சு. அடுப்பை ஒரு மிதமான சூட்டில் விடுங்கோ. விட்டுட்டு ஒரு தடவை இந்த மாதிரி கிளறி போட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு ஓரளவு உரைப்பு தான், பெரிய கரண்டியால் மேச கரண்டியால் ஒரு அரை கரண்டி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் வந்து ஏற்கனவே வந்து துவரம் பருப்பு போட்டிருக்கனால மஞ்சத்தூள் தேவையில்லை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இடித்த சீரகம் மிளகு, அது சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி. இப்போ இதையும் போட்டுட்டு எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். ஒரு முப்பது செகண்ட் அந்த தூள் வாடை போட்டும். அப்புறம் வந்து இந்த பருப்பை கலந்து அதோட தண்ணியை ஊற்றுவோம். கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் பால் விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் முப்பது செகண்ட் ஆச்சு. நான் இப்போ வந்து இந்த பருப்போட தண்ணி கொஞ்சம் ஊற்றி இதில் ஊற்றிடுவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு கிளறி விடுவோம். சாம்பார் வந்து ஆக தண்ணியாகவும் இருக்காமல் ஆக கட்டியாகவும் இல்லாமல் செய்தெடுப்போம். இப்போ வந்து கொஞ்சம் அடுப்பை கூட்டி விட்டு ஒரு மூன்று நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு நிமிஷம் ஆச்சு. சாம்பார் எப்படி கொதிச்சு கொண்டிருக்குன்னு பாருங்க. ஒரு கிளறு கிளறி போட்டு நான் வந்து இதில் வந்து காய்கள் கொஞ்சம் கூடத்தான் என்ன சொன்னால் காய்களும் இருக்கணும். சாம்பார் ஆக தண்ணியாக இல்லாமல். இப்போ வந்து இதில் வந்து கரைச்சி வச்ச புளி, நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி வச்ச நான் அதை விடுவோம். விட்டுட்டு அப்படியே இப்போ வந்து மூட தேவையில்லை, துறந்தபடி ஒரு ஒரு நிமிஷம் விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு நிமிஷமாச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அடுப்பு ஒரு மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி விட்டு செய்தால் நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக வந்து ஒரு கப் கெட்டியான தேங்காய் பால்.
அட்டகாசமான முருங்கைக்காய் முள்ளங்கி சாம்பார் தயாராகிருச்சு. இது இப்படியே ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அப்படியே நிப்பாட்டி விடுவோம். நிப்பாட்டி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி விட்டுட்டு பிறகு பரிமாறுங்கோ. அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். சூப்பரான சாம்பார். சோறும் இந்த சாம்பாரும் போதும். இதோட வந்து அப்பளம், மிளகாய் இதோட சேர்த்து நான் இன்றைக்கு கடலை வடையும் செய்கிறேன். அப்போ என்ன நல்லா இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு அருமையான முருங்கைக்காய் முள்ளங்கி சாம்பார், பூசணிக்காயும் போட்டது அருமையாக வந்திருக்குது. பாருங்கள், அளவான தண்ணி பதம், விட்டு சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். வேறு ஒன்றுமே தேவையில்லை. நான் இதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை வடை, அதுவும் அப்பளம் ரெண்டும் தான், அதோட சோறு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி அருமையாக இருக்குது. செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். முருங்கைக்காய் நல்லா வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது.